அமித்ஷா ஒண்ணு சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா கூட்டணி ஆட்சின்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா அதெல்லாம் கூட்டணி கிடையாது அப்படின்றாரு. நீ அப்ப வந்து விஜய்க்கு துணை முதலமைச்சர் அப்படின்னா அதுல என்ன? அப்ப கூட்டணி ஆட்சியா? அப்ப என்ன உனக்கு மனசுல? எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் அந்த சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி பஸ் எடுத்துட்டு போனார்ல, அந்த கட்சிக்காரனையே வந்து தாவைக்கக்கூடிய ஒரு நாலு பேர் காமிக்கிறான் சின்ன பையன். பாரு, உடனே பாரு, கொடி பறக்குது கொடி பறக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வித்த காமிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப சுற்றுப்பயணம் செய்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் சத்தியமா வர முடியாது என்ற ஒரு பயம் வந்த காரணத்தினால் முதல்ல அவரு அப்படியே கூப்பிடுறாரு. அதன் பிறகு ராஜேந்திர பாலாஜி ஒரு திமுக வலிக்கணும்னா விஜய் இங்க வரணும் அப்படின்னு கெஞ்சுறார். சரி, அதன் பிறகு இந்த பைத்தியக்கார உதயகுமார் முன்னாள் அமைச்சர் பச்சோந்தி போய் விஜயில என்ன ஒரு ஸ்ட்ராங்கு, ஆனா எங்களை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கூட்டணி. ஏண்டா நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு ஒரு வீட்லயே பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை பல ஆண்டு காலம் வழிநடத்தி செல்லக்கூடியவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதில் மாற்றுகிறது கிடையாது.